வணக்கம் மக்களே, நான் உங்கள் Manavai LMS Manapattan. நாம் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கடற்கரையோரங்களில் ஒரு அண்ணன் வந்து வலை வச்சு மீன்கள் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக காட்ட போகிறோம். அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மணப்பாடு மக்கள் அண்ணா அண்ணா என்று அன்போடு அழைப்பாங்க. அப்படி ஒரு ஒரு நல்ல தங்கமான குணமுடைய ஒரு அண்ணனுடைய உழைப்பை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்ல போகிறேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாழ்நாள் முழுக்க, அதாவது கடற்கரையோரங்களில் வலைகள் வந்து ஒத்தையில், அதாவது தனி ஒரு மனிதராக போய் வலைகள் வைத்து மீன்கள் பிடித்து ஒரு சில நாட்கள் 1000 ரூபா 2000 ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. ஒரு சில நாட்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றும் படாமலும் வருவாங்க. இருந்தாலும் அந்த கடற்கரை ஓரங்களில் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பகலில் மட்டும் இல்லாமல் இரவு நேரங்களையும் வலைகள் வைப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு திறமையான ஆளுன்னு சொல்லலாம். அவங்கள பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக காட்ட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னா நான் காட்டக்கூடிய அண்ணன் தான் அண்ணா என்று நம்ம மணப்பாடு மக்களால் அழைக்கப்படுறாங்க. ஸோ இந்த அண்ணா பார்த்தீங்கன்னா வலைகள் போட்டு ஆல்ரெடி மீன்கள் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் அங்கேருந்து பார்க்கும்போது அதிகமான மீன்கள் கிடச்சிருந்துன்னு நினச்சோம். ஆனால் கிட்ட வந்து பார்த்த பிந்தி தான் தெரியுது இவங்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப மோசம். அதாவது பார்த்தீங்கன்னா இவங்க வச்ச வலைகளில் மீன்கள் அதிகமாக கிடைக்கல. இவங்களுக்கு வந்து கிடச்சிருக்கக்கூடிய மீன்கள் பார்த்தீங்கன்னா எலத்தி வந்து எதுக்குமே விற்காது. அதனால் பார்த்தீங்கன்னா அதை கழித்து அப்படியே கடலில் விட்டாச்சு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பாறைப்பட்டிருந்து பாலை மீனுன்னு சொல்லக்கூடிய ரொம்ப அருமையாக இருக்கும். அவங்ககிட்ட கேட்டு நான் சொல்கிறேன், அந்த பாலை மீன்கள்லாம் பொரிச்சுதுன்னா ரொம்ப அருமையாக இருக்குன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா இப்படி பல்வேறு வகையான மீன்கள் நம்ம அண்ணனுக்கு, அதாவது 1-2 தான் கிடச்சிருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எந்த வித நஷ்டமும் இவங்களுக்கு போகாது. நஷ்டம்னு சொல்கிற அளவுக்கு எந்த விதமான நஷ்டமும் ஆகாது. ஏன்னா இவங்க வந்து படகு எதுவுமே பயன்படுத்தாமல் எந்த பகுதியில் வலையை வைக்கணுமோ அந்த பகுதியில் சுற்றி வந்து வலைகளை வச்சு மீன்கள் பிடிப்பாங்க. இவங்க வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மணப்பாடு பீச்சில் இருந்து, அதாவது குலசேகரப்பட்டினம் பீச் வரை அப்படியே நடந்து போய் வலைகளை போட்டு அப்படியே பிடிச்சி பார்த்தீங்கன்னா ஏதோ அவங்க பாட்டுக்கு ஓட்டிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு நல்ல குணமுடைய அண்ணனுக்கு நம்ம பசங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா வலைகளை வந்து நம்ம பசங்க வந்து அவங்களுக்கு வலைகளை தெருவெடுத்து பேத்தியை வாங்குறேன்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வலைகளை பழைய நிலைமைக்கு கொண்டு வருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க இல்லாட்டி அவங்க வந்து தனியாக ஒரு தனி ஒரு ஆளாக இந்த வலைகளை எடுத்து வலைகளை போட்டு மீன்களை பிடிச்சி அதை கழித்து மறுபடியும் வலைகளை வச்சு இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பல நேரங்களில் பாசிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கந்தக்கட்டின்னு சொல்லுவாங்க. இந்த பொட்டிக்கா நண்டு இதுவெல்லாம் பட்டால் அது வந்து வலைகள் கிழியும். அப்படி பார்த்தீங்கன்னா வலைகள் கிழிஞ்சாலும் தனி ஒரு ஆளாகவே வலைகள் கட்டி ஒரு நல்ல திறமையான ஆள்னு சொல்லலாம். கண்டிப்பாக மணப்பாடு வந்தவங்க இவங்கள பார்த்தா நேரடியாக அவங்ககிட்ட மீன்கள் வாங்க. ஸோ உண்மையிலே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த இடத்துல பிடிச்சி அங்கே வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு அந்த மீன்களையும் விற்கிறாங்க. அந்த அளவுக்கு அண்ணா வந்து தன் உழைப்பால் இன்னும் வரை பார்த்தீங்கன்னா மணப்பாட்டு ஊரில் ஒரு நல்ல பேரை எல்லாரும் மனதில் இடம் பிடித்த ஒரு நபர் தான் அண்ணான்னு சொல்கிறாங்க. இவருடைய பேர் எல்லாமே நான் தெளிவாக காட்டியிருப்பேன். புதுசாக பார்க்குற எல்லாருமே Manavai LMS Manapattan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி மக்கள். பாருங்க, எப்போவுமே இந்த கடலில் கடந்து கடற்கரை ஓரங்களை வளைய வச்சு கடைசி வரை பாடுபட்டு இருக்கார் நம்ம அண்ணா. பேரே அண்ணா தானே? என்னப்பா எடிசன் ஊடகம் ஊடகம். பாலை மீன் கழிக்கிறாங்க பாருங்க. ஆ, பொரிச்சா நல்லா இருக்குமா? முள்ளெல்லாம் எப்படி இருக்கும்? முள்ளெல்லாம் கம்மியாக தான் இருக்குமோ? இது என்ன மஞ்சப்பாறை தானே? மிகவும் ஆபத்தான மீன்.